ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டண்டான stock market updates பார்க்கலாம். சில இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் பற்றி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, அதுக்கும் நான் ரெஸ்பாண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கிற சில கம்பெனிஸ், ITC-யாக இருக்கட்டும், நாட்கோ ஃபார்மாவாக இருக்கட்டும், அந்த மாதிரியான சில கம்பெனிஸ் பற்றின சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதுவும் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி தான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிசி ஜுவல்லர்ஸ் பற்றி பார்த்துலாம். கமெண்ட் செக்ஷனில் சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் டென் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிறையா பேர் பிசி ஜுவல்லர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான காரணமே இந்த ஷேர் ப்ரைஸ் ரொம்ப சீப்பாக இருக்கிற காரணமாக கூட இருக்கலாம். Seven thousand nine seventeen crore market cap இருக்கிற கம்பெனி. நிறையா ஜுவல்லரி கம்பெனிஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த காரணத்தினால இதுலேயும் நல்ல ஏற்றம் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கூட சில பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களோட பிஇயும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வேல்யூவில் டுவெல்லுன்னு தான் இருக்குது. அதனால் இது சீப்புன்னு நினச்சிட்டு இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. நிறையா பேர் வெறும் பிஇ ரேஷியோ பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்னுமே இருக்காங்க. அவங்களோட இபிஎஸ் க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேவரிங்காக இருக்குது. அவங்க ஷேர் ப்ரைஸ் கிட்டத்தட்ட செவன்டீன் சிக்ஸ்டீன் ருபீஸ்லேருந்து கரெக்டாக இப்போ பத்து ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாகவே வந்து ஒரு கரெக்ஷன் ஃபேஸில் தான் போயிட்டுருக்கு. பட் இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுத்துருந்தது. Before this correction four X five X returns கொடுத்துருந்தது. எல்லா ஜுவல்லரி ஸ்டாக்ஸ் ஏறின போது இதுவுமே கூட சேர்ந்து ஏறி இருக்குது. இவங்க பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இந்த ஸ்டாக்ல ஏன் நம்ம அவ்வளோ ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணிட முடியாது, இதில் இருக்க ரிஸ்க்ஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்கிறது இந்த வேவரிங் சார்ட் பேட்டர்னை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அவங்க நிறையா குவார்ட்டர்ஸில் லாஸ் புக் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் ப்ராஃபிட்டபிலிட்டிக்கே வந்திருக்காங்க. அவங்க இபிஎஸ் இப்போ தான் கொஞ்சம் டேர்னிங் பாசிட்டிவ். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்டபிளான க்ரோத் ரேட்டே இல்லை. அவங்களோட பிஇ டிக்ளைன் ஆகிட்டு இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான். மார்க்கெட் இவங்க பாசிட்டிவ் இபிஎஸ் ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறமும் ஏன் டிக்ளைனிங் பி ஒரு ப்ரீமியம் கொடுக்காமலே வச்சுருக்காங்கிறத நம்ம அவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தா புரியும். அவங்களோட சேல்ஸ் பாருங்கள், December two thousand twenty two குவார்ட்டரில் eight fifty four பண்ணியிருக்காங்க. அடுத்த குவார்ட்டர்லேயே ஒன் செவன்ட்டி த்ரீ க்ரோஸ் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டி எயிட், திடீர்னு ஃபோர் ஃபார்ட்டி எயிட், அப்புறம் திடீர்னு நாற்பது, அப்புறம் நாற்பத்தெட்டு, அப்புறம் நானூற்றி ஒன்று, அந்த மாதிரி அவங்களோட ப்ராஃபிட் ரொம்ப வேவரிங்காக இருக்குது. But September two thousand twenty ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க சேல்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு லாங் டேட்டா இல்லை ஃபார் their consistent growth. அது மட்டும் இல்லாமல் அவங்க நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா it is all over the place. அவங்க ரெவன்யூவில் இருக்கிற ப்ரெடிக்டபிலிட்டி நெட் ப்ராஃபிட்டில் இன்னும் கூட வரல. அவங்க நெட் ப்ராஃபிட் மேலேயும் கீழேயும் தான் போயிட்டுருக்கு. அதனால் ஆப்வியஸாக இபிஎஸும் வேவரிங்காக தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாக்கை நம்மளால் எவாலுவேட் பண்ணி இந்த ப்ரைஸ் தான் பே பண்ணணுங்கிறத அவ்வளோ ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. அவங்களோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தீங்கன்னா ரிசர்வ்ஸாக six thousand five thirteen crores வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களோட total market gap seven thousand nine seventeen. இங்கே ஏதோ ஃபிஷ்ஷியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அதிக கடன் இருந்து இப்போ தான் டெட்டை கம்மி பண்ணிக்கிட்டே வராங்க. இவங்க ஃப்யூச்சரில் கடன் எடுப்பாங்களா மாட்டாங்களாங்கிற சில ஐடியாஸும் நம்மளுக்கு இன்னுமே தெரியாது. இவங்களோட சேல்ஸ் க்ரோத்தும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருந்திருக்கு. இவங்களோட ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவராக தான் இருந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் this is an avoid. Promoters அவங்க ஸ்டேக்கை ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட்லேருந்து கம்மி பண்ணிகிட்டே வராங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறதும் நான் இன்னும் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிட்டு வரல. பட் ஃபவுண்டர்ஸே வந்து விற்றுட்டு வராங்கங்கிறது க்ளீனாக தெரியுது. இன்ஸ்டிடியூஷன்ஸும் செல் பண்ணிகிட்டே வராங்க. பப்ளிக் ஹோல்டிங் அதிகமாகிட்டே போகுது. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெட் ஃப்ளாக் தான். பிசி ஜுவல்லர்ஸ் பற்றி கேட்டவர்கிட்ட நான் மறுபடியும் கேட்குறேன், நீங்கள் எதனால் இந்த கம்பெனியை வாங்கியிருந்தீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் இன்னுமே இதை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ கேபிஐடி டெக்னாலஜிஸ் பற்றி பார்க்கலாம். இதுவுமே கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தது தான். ஸ்டாக் பி தேர்ட்டி ஒன் இப்போ தான் மேபி கொஞ்சம் ரீசனபிளான வேல்யூவேஷனுக்கு கேபிஐடி வருதுங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன். இவங்க twenty three thousand six twenty three crore market cap இருக்கிற கம்பெனி. இவங்களோட ஸ்டாக் பி என்ன தான் இவ்வளோ டிக்ளைனாக இருந்தாலும் இவங்க இபிஎஸும் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ்ட் ஃபியூ குவார்ட்டர்ஸாக டிக்ளைன் ஆகிட்டு வருது. அது தவிர எனக்கு சில ரெட் ஃப்ளாக்ஸும் இதில் இருக்குது. அது என்னங்கிறத உங்ககிட்ட நான் போக போக டிஸ்கஸ் பண்ணுறேன். இவங்களோட ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இப்போ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கரெக்டாக இருக்குது. ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே கரெக்டாக இருக்குது. பட் இவங்க ஹிஸ்டாரிக்கல் மீடியன் பியோட இப்போ சீப்பராக கிடைக்கிறாங்க. ஐம்பத்தேழு பி ஆவரேஜாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க, இப்போ முப்பத்தோரு பியில் தான் கிடைக்கிறாங்க. நம்ம அவங்களோட மார்ஜின்ஸ் எடுத்து பார்ப்போம். இவங்களோட net profit margin low double டிஜிட்ஸில் இருக்குது. பட் இவங்க கன்சிஸ்டண்ட்டாக கிட்டத்தட்ட அதே மார்ஜின்ஸ் தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட பிஸ்னஸ் மாடல் என்னங்கிறது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இவங்களுமே சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணுற ஒரு கம்பெனி தான். இவங்களோட return on capital employed, return on ஈக்விட்டிலாம் ஓரளவுக்கு ரீசனபிளாகவே இருக்கும். இவங்களோட E P S growth rate last three இயர்ஸோ five இயர்ஸோ ஃபினாமினலாக இருந்திருக்கு. அதே லெவல் ஆஃப் இபிஎஸ் க்ரோத் ரேட்டை இவங்களால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு தெரிய ஆரம்பிக்கும் போதே மார்க்கெட் சட்டுன்னு இவங்களோட ப்ரீமியமை ரிமூவ் பண்ணிருச்சு. இப்போ தேர்ட்டி பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. எனக்கு இதில் கன்சர்னிங்காக இருக்குது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னங்கிறத நான் உங்ககிட்ட காட்டிடுறேன். மேனேஜ்மெண்ட் கைடன்ஸ் பற்றி கேட்டபோது கியூ ஃபோரில் we will improve our growth will be ஹையர்னு சொல்லியிருக்காங்க. The highest quarterly growth in F Y twenty சிக்ஸுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. கியூ ஃபோரில் ப்ராஃபிட்டபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகுங்கிறத சொல்லியிருக்காங்க. எஃப்ஐ டுவெண்ட்டி செவன் பற்றி கேட்டபோது we will for sure grow next இயருங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஆம்பிகுவஸ் டேர்ம்ஸ் தான், பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் they are not committing to நம்பர்ஸுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. அவங்க இன்னுமே ஒரு டிரான்சிஷன் ஃபேஸில் தான் இருக்கும். நாங்கள் க்ரோத்தை காட்டுவோம், பட் எவ்வளோ க்ரோ பண்ணுவோங்கிறதெல்லாம் எங்களால் இப்போது கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அது தவிர அவங்க பிஸ்னஸாகவே டிரான்சிஷன் ஆகிட்டு இருக்கிறதுனால அவங்களால இமீடியட்டாக க்ரோத்தை ரிஸ்டோர் பண்ண முடியாது. மார்க்கெட் இதை ஒரு க்ரோத் கம்பெனியாக பார்த்து பழகிருச்சு. இவங்களால மறுபடியும் ஒரு க்ரோத்தை வந்து போஸ்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக மார்க்கெட் இன்னுமே இவங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான். ஷேர் ப்ரைஸில் ஒரு ரெக்கவரி நடக்கலாம், இவங்க இங்கேருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், என்ன வேணால் நடக்கலாம். கரண்ட்டாக மேனேஜ்மெண்ட் சொல்கிறத வச்சு பார்க்கும்போதும் மார்க்கெட்டோட பிஹேவியர் டுவர்ட்ஸ் ஸ்டாக்கை பார்க்கும்போதும் எனக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே இன்னுமே கொஞ்சம் பெயின் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேபிஐடி மட்டும் இல்லாமல் all the I T sector companies, all the software solution providers எல்லாமே அடி வாங்கிட்டு இருக்கும்போது கேபிஐடி மட்டும் ஒரு விதிவிலக்காக இருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கிறத நம்மளால் எதிர்பார்க்கவும் முடியாது. ஸோ நீங்கள் கேபிஐடி டெக்னாலஜிஸ் ஓன் பண்ணுறீங்களா, இல்லை வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, யோசிச்சுட்டு இருக்கீங்களாங்கிறதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் இதையுமே அவாய்ட் பண்ணுறேன். நான் I T sector as a whole Nifty ஐடியாவே வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். நான் அதை பற்றி உங்ககிட்ட ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைவர்சிட்டியும் கிடைக்கும். நான் இண்டிவிஜுவல் ஸ்டாக் பிக் பண்ணி என்னோட ரிஸ்க்கை அதிகப்படுத்திக்க விரும்பலை. இப்போ ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் பற்றின அப்டேட் பார்க்கலாம். ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் புதுசாக ஒரு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க from the U S F D A. Ammonium lactate க்ரீமை அவங்க சேல் பண்ணுறதுக்கு யூஎஸ்எஃப்டிஏ கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டாங்க.
இந்த பர்டிகுலர் லாக்டேட் க்ரீம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, dry scaly skin and inherited dry skin condition இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஒரு க்ரீம். இது வந்து மேலே ஸ்கின்ல அப்ளை பண்ணுற ஒரு க்ரீம் தான். இதனாலே இவங்க சேல்ஸ் எவ்வளோ பூஸ்ட் ஆகும், இந்த இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்குங்கிறதெல்லாம் நான் இன்னுமே டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணல. பட் இது ஜைடஸ் லைஃப் சயின்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். நாட்கோ ஃபார்மா பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. Natco Pharma two thousand twenty six மார்ச்லேருந்தே செமிக்ளூட்டடை launch பண்ணுறதுக்கு அப்ரூவல் வாங்கிட்டாங்க. Central drug standard control organisation கிட்டேருந்து அவங்க செமிக்ளூட்டட் இன்ஜெக்ஷனை இந்தியாவில் லான்ச் பண்ணுறதுக்கு அப்ரூவல் வாங்கிட்டாங்க. இது நாட்கோ ஃபார்மாவுக்கு ஒரு சூப்பரான news. So F Y twenty seven first குவார்ட்டர்லேருந்து நம்மளுக்கு இவங்களோட சேல்ஸ் இதனால் எவ்வளோ பிக்கப் ஆகுது, இவங்க இதனால எவ்வளோ ரெவன்யூ ஜெனரேட் பண்ணுறாங்கிறதெல்லாம் ஈஸியாக பார்க்க முடியும். செமிக்ளூட்டேட்டில் நாட்கோ ஃபார்மா ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருப்பாங்களா இல்லையாங்கிறது நம்மளுக்கு கூடிய விரைவில் தெரிய போகுது. டாக்டர் ரெட்டியுமே கூடிய விரைவில் இதை லான்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நோவோ நார்டிஸ்க் தான் வந்து செமிக்ளூட்டேட்டில் லீடராக இருந்தாங்க. ஒரு சூப்பரான பொசிஷன் கொடுத்து ஷேர் ப்ரைஸ்லாம் சூப்பராக பிச்சுக்கிட்டு போச்சு. அவங்க அந்த லீடிங் இடத்த விட்டு கொடுத்துட்டாங்க ஈலை லில்லி கிட்ட. இப்போ ஸ்லோவாக இவங்க பேட்டன்ட்டும் ஒரு ஒரு கண்ட்ரியில் எக்ஸ்பயர் ஆகிட்டே வரப்போகுது. டூ தௌசண்ட் தேர்ட்டிக்கு அப்புறம் யூஎஸ்ல எக்ஸ்பயர் ஆக போகுது. எல்லாரும் உள்ளே வந்து இவங்களோட மார்க்கெட் ஷேரை எடுக்க போகிறாங்க. Novo Nordisk was the winner, but they had everything to lose. அவங்க ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டாக இருந்து அவங்க வந்து கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மார்க்கெட் ஷேரை ரீட்டைன் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து லூஸாக விட்ட காரணத்தினால மார்க்கெட் ஷேர் இழந்துக்கிட்டு ஷேர் ப்ரைஸும் காலியாயிருச்சு, இன்வெஸ்டர்ஸும் இப்போ வருத்தத்தில் இருக்காங்க. நோவோ நார்டிஸ்க் அஸ் அ கம்பெனியும் அடி வாங்கிட்டு இருக்கு. But Novo Nordisk can be seen as a contrarian bet. அதனால தான் நான் அதில் இன்வெஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். இது நோவோ நார்டிஸ்கோட revenue, gross profit, operating profit and net ப்ராஃபிட்டோட chart. அவங்க ரெவன்யூஸ் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டே இருக்குது. பட் லாஸ்ட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் அவங்களோட ரெவன்யூ க்ரோத் அடி வாங்கியிருக்கு. Same applies to the gross profit, operating profit and consolidated net income. Novo Nordisk கோப்பன் ஹேகனில் லிஸ்டான மார்க்கெட்டில் இருக்கிற ஷேர் ப்ரைஸ் டேனிஷ் க்ரோனரில் போட்டிருக்காங்க. Three hundred and ten Danish க்ரோனர்ஸில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. யூஎஸ் டாலர் ஈக்குவேலண்ட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் அரௌண்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி செவனில் என்ட்ரான ரீசெண்டாக அந்த டிப்லையும் வாங்கலாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். பட் சீக்கிரமே அது நான் இனிஷியலாக வாங்கின ப்ரைஸ்க்கு மேலே போயிருச்சு. நோவோ நார்டிஸ்கில் எங்கேயாவது ஒரு சிக்னிஃபிகண்ட் கரெக்ஷன் நடந்தால் மட்டுமே தான் நான் என்டர் ஆகணே தவிர நான் வாங்கின பொசிஷன் அப்படியே ஹோல்ட் பண்ண போகிறேன். இவங்க கைடன்ஸை ஃபார் the fifth time கம்மி பண்ணியிருக்காங்க. இது எனக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் டெஸ்டிங்காக மாறிட்டே இருக்குது. இதுக்கு மேலே அவங்க கைடன்ஸை மாற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா இங்கேருந்து நான் எக்ஸிட் பண்ணுறது கூட யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா மேனேஜ்மெண்ட் ஒரு இடத்த ஒரு விஷனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்த நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்போது அடிக்கடி அதை மாற்றிட்டே இருக்கும்போது இன்வெஸ்டர்ஸாக நம்மளுக்குமே வந்து சில சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளோட அனாலிசிஸில் மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கம்பெனிஸ் ரொம்ப அடிக்கடி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கிற கம்பெனிஸ்லேருந்து நான் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுவேன். நான் வந்து அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன். நோவோ நார்டிஸ்க்கு நான் இன்னும் அது ஒரு பெரிய லெஜெண்டரி கம்பெனிங்கிற காரணத்தினாலையும் they are paying me to வெயிட்டுங்கிற காரணத்தினாலையும் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு லெகசி இருக்குங்கிற காரணத்தினாலையும் நான் இதில் இன்னுமே பேஷண்ட்டாக இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு ஃபியூ குவார்ட்டர்ஸ் பார்ப்பேன். மேனேஜ்மெண்ட் சொன்ன மாதிரியே அவங்க நகர்றாங்களா, அவங்க கைடன்ஸை மறுபடியும் மாற்றுறாங்களாங்கிற விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு இதில் I will continue to stay invested or exit, அதை பற்றி கண்டிப்பாக உங்க கூட நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ ITC அண்ட் சிஎம்எஸ் பற்றி பார்க்கலாம். Parag Parikh Flexi Cap Fund adds C I E Automotive, C M S Infosystems in January, ups stake in T C S and ஐடிசிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வச்சுருக்காங்க. பராக் பாரிக் டேக்ஸ் சேவர் ஃபண்ட் வச்சுருக்காங்க. பராக் பாரிக் இப்போ லார்ஜ் கேப் ஃபண்டே ஒன்று லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் இருக்கிற ஹையஸ்ட் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருக்கிற ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் தான். இதில் நிறைய பேர் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் மோஸ்ட் பாப்புலர் ஃபண்டுன்னு இந்தியான்னு கூட சொல்லலாம். அதில் அவங்க டிசிஎஸ் கிட்டேயும் ஐடிசிலையும் இருந்த பொசிஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் கேஷ் லெவல்ஸை நிறைய ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இப்போ கொஞ்சம் ட்ராப் பண்ணிவிட்டு ஈக்விட்டி எக்ஸ்போஷரை அதிகப்படுத்தியிருக்காங்க. One point three four lakh asset under management இருக்கிற ஒரு ஃபண்டு தான் பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட். அவங்களோட லேட்டஸ்ட் போர்ட்ஃபோலியோ டிஸ்க்ளோஷரில் பார்த்தீங்கன்னா அவங்க ITC லிமிடெடுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்போஷர்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Six point one three crore shares வந்து அவங்க ஐடிசியில் வாங்கியிருக்காங்க. அது தவிர அவங்க ஜிஇ ஷிப்பிங்காக இருக்கட்டும், இஐடி பேரியாக இருக்கட்டும், சில கம்பெனிஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. சிப்லாலையும் அவங்களோட ஸ்டேக்கை அதிகப்படுத்தியிருக்காங்க. சிப்லா ஐடிசிலாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனிங்கிறனால நான் இந்த நியூஸ் அவங்க கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். During the month, the fund introduced two new stocks, C I E Automotive India Limited and C M S Infosystems Limited. C M S Infosystem பற்றி உங்ககிட்ட நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கேன். அவங்க ஒரு பெரிய பொசிஷனில் இதில் ஆட் பண்ணல. Zero point zero one percent of net assets ஈச்சுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. பட் சிஎம்எஸ் இன்ஃபோசிஸ்டம்ஸோட மார்க்கெட் கேப்பே ஆறாயிரம் கோடியோட கம்மி தான். அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் இவங்களுக்கு one point three four lakhs, அதில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் பார்க்கும்போது இவங்க சிஎம்எஸ் இன்ஃபோசிஸ்டமில் ஒரு டீசெண்டான பொசிஷன் எடுத்திருக்காங்க. அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. அது தவிர பராக் பரிக் ஆல்ரெடி அவங்களோட டேக்ஸ் சேவர் ஃபண்டில் சிஎம்எஸ் இன்ஃபோசிஸ்டம்ஸை போன குவார்ட்டரே ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்க ஆட் பண்ணிட்டாங்க, அதனால என்னோட தீசஸ் கரெக்டுன்னெலாம் நான் சொல்ல வரல. நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங் ரீசர்ச் போட்டு ஒரு கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டரோ இல்லை நம்ம ரொம்ப ஃபாலோ பண்ணுற ஒரு ஃபண்டோ அவங்க அதே கம்பெனியில் கன்விக்ஷனோட இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னோட கான்ஃபிடன்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. அது ஆக்சுவலி தப்பு தான். இதை கன்ஃபர்மேஷன் பயஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். பட் நான் ரெஸ்பெக்ட் பண்ணுற ஒரு இன்வெஸ்டர் நம்மள மாதிரியே யோசிக்கிறாங்கும் போது நம்ம ஓரளவு கரெக்டாக தான் யோசிக்கிறோமோங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்குமே பில்ட் ஆகுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பல கம்பெனிஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பராக் பாரிக், ITC, சிஎம்எஸ் எல்லாம் வந்து அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணியிருக்காங்கிறத பார்த்துருந்தோம். ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துருந்தோம். இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஏதாவது கம்பெனிஸ் நீங்கள் ஆல்ரெடி ஓன் பண்ணுறீங்களா, இல்லை வாங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா, இல்லை இதுலேருந்து எக்ஸிட் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வியூஸை தெரிஞ்சுக்க நான் ஆவலாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Hello fellow investors, இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுற எந்த கம்பெனிஸுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸாக எடுத்துக்காதீங்க. என்னால் buy call, hold call, sell call எதுவுமே ரெகுலேஷன்ஸ் படி கொடுக்க முடியாது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன்.
நீங்கள் உங்களோட own research and due diligence பண்ணி மட்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுங்க. முடிஞ்சால் ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட கேட்டே டிசைட் பண்ணுங்கள். Thank you so much.